ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து என்ன விழாக்கு பார்க்க போறீங்கன்னா வந்து அம்மா வீட்டில் என்னெல்லாம் அட்டகாசம் பண்ணுறோம் அப்படின்ற விழாக்கு தான் நீங்கள் பார்க்க போறீங்க. ஏற்கனவே வந்து காலையிலேருந்து வந்து ஓடிட்டு இருக்குது. ஓவரால திரும்பி கூட பார்க்காத அவ்வளோ சீரியஸாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்க ஒருத்தி பேசிக்கிறாளே அப்படின்னு இல்லாம டக்குன்னு இதெல்லாம் நான் அரட்டுறது. நான் பார்த்தா கூட திரும்பி பார்க்குற மாதிரி இல்லை.
நான் பாட்டுமா வேணாம்.
போடு போடு. என்னத்துல விட்டு தெரியலையே பாதியில.
அம்மா.
இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து காலையிலேருந்தே வந்து ஓடிட்டு தான் இருக்குது. மதியம் வந்து பசங்க வந்தாங்க. சாயந்தரம்லாம் வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ எல்லாம் வந்து செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க பசங்க. இன்னைக்கு வந்து Snacks என்ன பண்ணுறோம், டிஃபன் என்ன பண்ணுறோம், என்ன அரட்டடிக்கிறோம். ஆனால் வந்து நிறைய போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். மதியம்லாம் நல்லா உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் போயிடுச்சு. வெளியெல்லாம் உட்காந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. வெளியே பக்கம் போய் வாசப்படியில் உட்காந்து கதை பேசிகிட்டு இருந்தோம் சாயந்தரம். அதெல்லாம் எடுக்கல. அதான் சொல்கிறேனே, எங்கேயாவது போனோம்னா பேசுகிற முசுவில் வந்து வீடியோ எடுக்க முடியாது எங்களால். அது மட்டும் அது போயிட்டே இருந்தது. இன்றைக்கி வந்து நம்ம வந்து இங்கே வந்து அம்மா வீட்டில் என்னெல்லாம் பண்ணுறோம், என்னெல்லாம் சாப்பிட்றோம் அப்படின்றது நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அவங்க வந்து கொஞ்சம் உப்பு போட்டு வந்து வேக வச்சுக்கலாம். அண்ணே காது வேணாம், சொன்னா கேளு. காது பயங்குத பாரு, காது ஓட்டையாகி கூட உனக்கு. டேய் இதுடா.
காப்பாத்துவேம்மா கொஞ்சமாவது. உன்னை நம்பி ஓடி வந்தேன்.
யார் உங்ககிட்ட ஓடின்னு உக்காந்து என்னால முடியாது. My
coffee
என்ன பண்ணுறீங்க?
பூண்டு தோல் பறக்குது. நான் வந்து இது சட்னி, தக்காளி சட்னிக்காக பூண்டு உரிச்சிட்டு இருக்கிறேன்.
ஏன் இங்கே உட்காந்து பண்ணிகிட்ருக்கீங்க?
எங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து செம்ம ஃபேவரட்டான இடம். அந்த வீட்டில் பால்கனி வெளியே போர்ட்டிகோவும் மாடியும் ஸ்பெஷல் மாதிரி எங்கள் வீட்டில் வந்து இந்த ஏரியா ஸ்பெஷல் எங்களுக்கு.
ம்.
இங்கே உக்காந்தோம்னா டைம் போகிறதே தெரியாது. செம்ம காற்று அடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பாருங்க, முடியெல்லாம் நல்லா ஆடும்னு நினைக்கிறேன். காற்றுலாம் செம்மையாக அடிக்கும். அதில் வந்து இங்கே தான் ஃபேவரட், அதால் இங்கே உக்காந்துட்ருக்குறோம். மாடிக்கு போகலான்னு பிளான் பண்ணோம். கொஞ்சம் இருட்டு ஆயிடுச்சு. இந்த கொஞ்சம் முன்னாடி யோசிச்சிருக்கணும். அப்போ கூட யோசனை பண்ணோம், பண்ணிகிட்டே உக்காந்துனே அரட்டை அடிச்சிட்டு இருந்தோம். வெளியே வாசப்படியில் உக்காந்துட்டு அம்மா, நானு, கௌசி, பசங்க எல்லாம் உக்காந்து அரட்டை அடிக்கிறதுல டைம் போகிறதே தெரியல. இருட்டாகிற மாதிரி இருக்குது. சரி வந்து நம்ம வந்து கொஞ்சம் Snacks செய்யணும், செய்ய போகிறோம். Snacks வேறு செய்யணும். அது வந்து மேலே போனோம்னா டைம் போகிறதே தெரியாது. நின்றுட்டோம்னா அப்புறமா வந்து Snacks டைம் மாறிடும், டின்னர் டைம் ஆகிடும். சரி அதுக்காக வந்து தியாகம் பண்ணிட்டு சரி Snacks செஞ்சிடலாம் முதல்ல அப்படின்னு வந்தாச்சு. அப்புறம் கூட போகலாம் மேலே. ஆனால் வந்து இப்போ போனோம்னா செம்மையாக இருக்கும். நான் வேணா கௌசியம்
கொசுலாம் நிறைய சேர்ந்து வரும்.
மேலே இருக்காது,
ம்.
மேலே வேணா அப்படியே போகலாம். நைட் ஆனால் கூட போகலாம், ஜாலியாக தான் இருக்கும். ஆனால் என்னன்னா அந்த ஏரி பகுதியெலாம் இருக்கும். அது வந்து பகல் நேரத்தில் பார்த்தா தான் செம்மையாக இருக்கும். இருட்டில் தெரியாது தான்.
ம்.
கௌசி இப்போ நீங்கள் போய் எடுத்துன்னு வந்துடுறீங்களா ஒரு ஸ்டில்லு?
ம்.
அப்படியே பகலில் நாங்கள் பண்ணிகிட்டே இருக்கிறோம்.
ம். பிரைட்னஸ் எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது?
அப்படியே கிளிக் பண்ணா மேல அப்படியே இழுத்து விடுங்க.
பண்ணால் மேலே ஏ ஏறுற மாதிரி ஒரு ஏறு வரும்.
இன்னும் உனக்கு தெரியல யூடியூபரா இருந்துக்குன்னு.
ம்.
யூடியூபர்னு சொல்லாத,
நான் யூடியூபரே கிடையாது. நான் ஒரு சேனல் ஆரம்பித்து அப்புறம் நான் வந்து கற்றுக்கிட்டா தான் எனக்கு தெரியும்.
தான் இருக்கிறாங்க, கிழிக்க போகிறாங்க.
ம்.
நானும் ஒரு சேனல் ஆரம்பிக்கிறேன் பாருங்க.
ம்.
ஏன் சேனல் கிளீனிங் தாங்க சேனலு.
ம்.
கிளீனிங் தான் சேனல்.
கௌசி பொறுத்த வரையும் கிளீனிங் சேனல் தான்.
ம். <laughs>
நான் ஒரு சேனல் ஆரம்பிக்க போறேன் பாருங்க.
அது பேர் என்னது? அது பேர் என்னது? Cleaning motivation.
cleaning Motivation தான் channel.
Cleaning motivation clean அது சேனல் ஆரம்பிக்க போகிறான் ஜென் சி கௌசி.
கூடிய சீக்கிரத்துக்கு சீக்கிரத்துல
ஏன்னா வந்து வீட்டில் வந்து நேரம் க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பாள்.
கூடிய சீக்கிரத்துல ஆரம்பிக்கிறேன் பாருங்க.
ம்.
நானும்
நான் என்ன சேனல் ஓப்பன் பண்ண சொல்லுங்கள்?
ஆளுக்கு ஒரு சேனல், காசா பணமா ஓபன் பண்ணி விடுங்க.
அப்படியே ஸ்பீச்சு தான் கௌசிப்பாக்கு, ஸ்பீச் சேனல் தான்.
ஆ? ஒன்லி ஸ்பீச்.
ம். அப்படியாவது பேசுறது கற்றுக்கலான்றதுக்காக தான்.
என்னது ஏஞ்சி நிற்கவே இது இல்லையா, பத்து பொண்டாட்டி கேக்குதான்ற மாதிரி
ம். ம்.
இந்த வீடியோவில்
இது யாருக்கு?
அது அம்மாவுக்காக.
அம்மா
ம்.
அப்பா கூட தம்பி தரலையா?
நான் காலைல அப்பா வானான்னாங்க கேட்டேன்.
ம் எனக்கு வேணாம்.
முன்னாடியே வந்து ஒரு நாலு மணிக்கு வந்து டீ குடிச்சாச்சு எல்லாரோட ஒரு ரவுண்டு வந்து. சரி கொஞ்சம் காஃபி குடிக்கலாம், நல்லா சில்லுன்னு செம்மையாக இருக்குது. அது கிளைமேட்டு என்ஜாய் பண்ணுறதுக்காக ஒரு காஃபி சூடாக.
இங்கே பாருங்கள், இதுதான் வந்து இன்சுலின் பிளான்ட்டு. ஸோ இந்த பிளான்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்சுலின் பிளான்ட்டுன்னு பேர். இது எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா, டயபெட்டிக் பேஷண்ட்டுக்காக வந்து இந்த இன்சுலின் பிளான்ட்டோட ஒரு லீஃப் டெய்லி ஒரு லீஃப் எடுத்துக்கிட்டால் போதும் அப்படின்னாங்க. ஒரு லீஃப் எடுத்துக்கிட்டோன்னா இதில் வந்து நம்ம பாடியில் வந்து இயற்கையாகவே இன்சுலின் வந்து ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு பவர் இந்த பிளான்ட்டுக்கு இருக்குது, இந்த லீஃப்க்கு. ஸோ தினம் ஒரு லீஃப் போதும் அப்படின்னு சொன்னாங்க. சாப்பிட்டா இன்சுலின் நம்ம பாடியிலேருந்து ஆக்டிவேட் ஆகும். அதான் இந்த இந்த பிளான்ட்டோட ஒரு சின்ன குட்டி இன்ஃபர்மேஷன்.
அம்மா வாமா.
இதெல்லாம் சாப்பிட்றீங்களா இல்லையாக்கா?
மாமா சொன்னார், நான் சொல்ல மாட்டேன்.
டெய்லி ஒரு இலை சாப்பிட்டீங்கன்னா போதும்.
சாப்பிடுவாங்க. அந்த குழந்தைங்கெல்லாம் போட்டு கொடுத்துருவாங்க.
இது சப்போட்டாவா இல்லை இதுவா? அது சீதாவா?
சீதா.
அப்படியே வந்து கொஞ்ச நேரம் வந்து மெய் மறந்து அப்படியே பேசிக்கிட்டே இருந்துட்டோம். ராசி பற்றி எல்லா டாப்பிக்கும் வந்து கொஞ்ச நேரம் ஓடிட்டு இருந்தது. அதெல்லாம் வந்து போட்டோம்னா ஆளாளுக்கும் ஒருத்தரும் ஒரு மாதிரி கமெண்ட் பண்ணுவீங்க. அதெல்லாம் வந்து அதை அப்படியே சவுண்டு குறைச்சிட்டு நான் வாய்ஸ் கொடுத்துட்டேன். இந்தந்த ராசிக்கு இந்தந்த நோயெல்லாம் வரும்லாம் ஏதோ யூடியூப்பில் பார்த்ததெல்லாம் வந்து ரெண்டு பேரும் அப் மாமியார் மருமகனும் வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி என்னத்துக்குடா நமக்கு வம்பு, இது ஏதாவது வந்து கமெண்ட் பண்ணணுமான்றதுனால நான் சவுண்டு குறைச்சிட்டேன். எப்பவுமே அப்படி தான், ஏதாவது ஒரு டாபிக் எடுத்தோம்னா அங்கேருந்து எங்கெங்கேயோ ட்ராவல் ஆகி வேறு ஏதேதோ டாபிக்லாம் ஓடும். அந்த மாதிரி வந்து ரொம்ப நேரம் வந்து அப்படியே உக்காந்து பேசிகிட்டே இருந்துட்டோம். அதுக்கப்புறம் அடடா Snacks செய்யவே மறந்துட்டோமே, ஏஞ்சி ஓடுன்னு திரும்ப வந்து நான் வந்து சமையல் ரூமுக்கு போயாச்சு.
இதிலே போட்டுக்கலாம்.
இங்கே இன்னைக்கு வந்து நம்ம வந்து இந்த பக்கம் வந்து காலிஃப்ளவர் வந்து உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருக்கிறேன். கொஞ்சம் சூடானதும் வந்து நிறுத்திடலாம். இன்றைக்கி வந்து காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ், அதுக்கு அப்புறமா வந்து வாழைக்காய் பஜ்ஜி. அதுக்காக வந்து நம்ம வந்து கொஞ்சமாக தக்காளி சட்னி செய்கிறோம். பூண்டு உரித்து வச்சுருக்கிறேன், அதே போட்டுக்கலாம். இது வந்து தக்காளி சட்னி வந்து நம்ம வந்து டிஃபனுக்கும் செஞ்சிட்ருக்குறோம். Two in one. இதெல்லாம் வந்து Snacks சாப்பிட்டா வந்து கண்டிப்பாக வந்து சாப்பிட முடியாது, கஷ்டமாக இருக்கும் டின்னரு. அதில் வந்து நம்ம தக்காளி சட்னி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அரைச்சி வச்சுட்டோம்னா பசங்களுக்கு வேணும்னும் போது தோசை ஒன்று போட்டு கொடுத்துடலான்றதுக்காக எக்ஸ்ட்ரா பண்ணிகிட்ருக்குறோம். டூ இன் ஒன் சட்னி இது. அம்மா வந்து இதுலேயே உப்பு போட்டுட்டாங்க. இது வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சு அது மட்டும் கொஞ்சம் வேகட்டும்.
ஜூமிங்ல திடீர்னு ஏத்துறதுனா பயந்துட்டேன். என்னது இது, தக்காளி சாஸ் மாதிரி இருக்குது.
நாம் வந்து காலிஃப்ளவர் சில்லி போட போகிறோம்.
ம்
கொஞ்சமாக கடலை மாவு,
ஓகே ஓகே, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சால்ட்டு போடு. சால்ட்டு மிளகா.
கொஞ்சமாக அரிசி மாவு
என்னென்னவோ போடுறாங்களே.
மாவு அரிசி மாவு போட்டிருக்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து மிளகாய் பொடி போட்டுக்கலாம். இது வந்து வீட்டில் அரைச்சி குழம்பு மிளகா பொடி, இதை போட்டுக்கலாம். காரம் வந்து ஒரு நிறைய தனியாக போட்டு அரைப்பாங்க, ரொம்ப காரம் இருக்காது. இப்போ வந்து உப்பு கொஞ்சமாக வந்து கொஞ்சமாக வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இருந்தது, அதை கொஞ்சம் போட்டாச்சு.
முதல்ல வந்து நம்ம அப்படியே கொஞ்சம் பிசைஞ்சிட்டு அப்புறம் தேவைப்பட்டால் தண்ணி தெளிச்சுக்கலாம். இதுலேயே ஈரம் இருக்கும். இப்படியே போட்டாலே வந்து செம்மையாக இருக்கும். நம்ம தண்ணி தெளிச்சிட்டோம்னா ஒரு மாதிரி சொத சொதன்னு எண்ணெய் குடிக்கும். நம்ம இதில் இருக்கிற ஈரமே வந்து அப்படியே வந்து அந்த மாவுலாம் எல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கும். இப்போ வந்து காலிஃப்ளவர் வந்து நம்ம பிசைஞ்சு வச்சாச்சு. கொஞ்சமாக வந்து பஜ்ஜி போட போகிறோம். ப்ரெட் இருக்குது, வாழைக்காய் இருக்குது.
அவரைக்காய்.
அவரைக்காய் மதியம் செஞ்சிட்டோம், சமைச்சிட்டாரு.
எனக்கு அவரைக்காய் தான் ரொம்ப பிடிக்கும்.
நம்ம பசங்களுக்கு அவரைக்காய் பஜ்ஜி ஃபேவரேட்டு. நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னடா அவரைக்காலாம் சொல்கிறாளேன்னு நினைக்காதீங்க. ஆனால் வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும்.
இது இப்படி இப்படி இது பாரு, இப்படி வருகிட்ட.
ஆமாம், நீட்டாக.
பாதி கட் பண்ணிட்டு இல்லைனா போடுங்க.
நம்ம வீடியோவில் நிறைய முறை நம்ம வந்து அவரைக்காய் பஜ்ஜி போட்டிருப்போம். நம்ம வந்து ஏற்கனவே வந்து கொஞ்சம் ரொம்ப முன்னாடிலாம் வந்து பஜ்ஜி வகையே வந்து நிறைய ஏழு எட்டு இல்லைடா பஜ்ஜி போட்டிருப்போம்.
ஸ்டார்டிங்கில்
ரொம்ப ஸ்டார்டிங் வீடியோ அதெல்லாம் போய் பார்த்துட்டு வாங்க, அதெல்லாம் இன்ட்ரெஸ்டாக இருக்கும். நம்ம வந்து தட்டு தடுமாறி பேசுறது எடுக்கிறது அதெல்லாம் வந்து அந்த வீடியோலாம் நல்லாயிருக்கும்.
கத்துக்குட்டி.
லிங்க் கொடுக்குறோம், வேணா பாருங்க, செம்மையாக இருக்கும். எத்தனை வெரைட்டி ஆஃப் பஜ்ஜி செஞ்சுருக்குறோன்னு அதில் பாருங்க.
Bonda video,
bonda video இருக்கும், பஜ்ஜி வீடியோ இருக்கும். பஜ்ஜி வந்து செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவரைக்காயெல்லாம் வச்சு நம்ம ப பண்ணோம்னா வந்து மிளகா பஜ்ஜி மாதிரியே இருக்கும். அதில் அதை பற்றிலாம் கூட பேசியிருப்பேன், செம்மையாக இருக்கும். அவரைக்காவில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. எப்படின்னா காரம் இருக்காது, ஆனால் அந்த மிளகா பஜ்ஜி சாப்பிட்ற மாதிரி நமக்கு வந்து அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும். பஜ்ஜி போட்டாலே வந்து அவரைக்காய் தான் தூக்கின்னு வந்துடுவாங்க. ஃப்ரிட்ஜில் இருந்தாலும் பசங்க முதல்ல இதை போடுமா அப்படின்னு எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த அளவுக்கு பிடிக்கும். இன்னைக்கு வந்து மூணு வகையான ஸ்நாக்ஸாக நாலு வகையான ஸ்நாக்ஸ்ன்னு எடுத்துக்கலாமா? பஜ்ஜி வந்து ரெண்டு வகை, வாழைக்காய் ப்ரெட்டு, இதுவே ரெண்டுன்னு சொல்லிக்கலாமோ? ம், பஜ்ஜின்னு எடுத்தோம்னா ஒன்று தான், ஆனால் ரெண்டு பஜ்ஜி இல்லை, இது ரெண்டு இது ரெண்டு காலிஃப்ளவர், அது இல்லாமல் வந்து
sweet potato, sweet potato.
sweet potato. இன்னைக்கு வந்து நாலு வகையான ஸ்நாக்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து
என்ன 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 பண்ற நீ? என்னது அது?
நீ தான் வரவே இல்லைல்ல, இப்போ ஏன் வர? ம் இன்னைக்கு வந்து ஏ என்ன ஆகுதுன்னு பார்த்துட்டு போடா. நீ மட்டும் பாரு.
பிரெட்டு பிரெட் பஜ்ஜியா?
ம் ஸ்வீட் பொட்டேட்டோ சாப்பிட்டீங்களா இல்லையா?
ஆ,
சாப்பிட்டீங்களா குட்டி? அண்ணன் டக்குன்னு ம் இது வந்து ப்ரெட்டு அப்படியே சாப்பிட்டான் ஃப்ரெண்ட்ஸ்.
இது என்ன என்ன அது? இது
அவன் உனக்கு ஒரு பீஸ் காலி போ.
யாரும் டேஸ்ட் இருக்குன்னு அது மாதிரி தாங்க.
பஜ்ஜியும் போடலாம், காலிஃப்ளவரும் போடலாம். அப்போ தான் வந்து இதை சாப்பிட்டாங்களா அது வேணாம்பாங்க, அதை சாப்பிட்டாங்களா இதை வேணாம்பாங்க. அதாவது ஒன்று எடுத்துக்குவாங்க. அதில் வந்து நம்ம ஒரு ரவுண்டு பஜ்ஜி ஒரு ரவுண்டு போட்டு காலிஃப்ளவர் ஒரு ரவுண்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் பஜ்ஜிக்கு வரலாம். ஒட்டுது கீழே.
ம்.
எண்ணெய் கொஞ்சம் ஊற்று. எண்ணெய் கம்மியாக இருந்தால் ஒட்டும்.
இல்லை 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 அதே ஒரு சிலது அப்புறம் சூடு ஏறிடுச்சுன்னா அப்புறம்
ரெடி.
அப்புறம் வந்து பஜ்ஜி வந்து ஒரு பிளேட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டேன். ஏன்னா வந்து காலிஃப்ளவர் சாப்பிட மாட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ஒரு பிளேட் மட்டும் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து காலிஃப்ளவர் போட்டு கொடுத்தாச்சு. சூடாக இருக்கும். வந்து காலிஃப்ளவர் தான் சாப்பிட்டாங்க. பஜ்ஜி கொஞ்சம் நின்றுச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் கௌசி கௌசி அப்பாலாம் அப்புறம் வந்து பஜ்ஜி சாப்பிட்டோம்.
நம்ம வெயிட் பண்ணுவோம்.
சின்ன பிளேட்
எது லைட் சுவிட்சே தெரியல.
அப்பதா தான் கூப்பிடுறாங்க. அப்பதா
நம்ம
திடீர்னு சொல்றாங்க, எல்லாரும் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க, நானும் கிளம்புறேன்.
சரி அப்பதா, எங்க போனாலும் சரி, நீ எனக்கு ஃபோன் பண்ணி எங்க இருக்க என்ன நடக்குதுன்னு சொல்லு.
ம்.
சரி அப்பதா?
சரி சரி அத்தா. ஆனா இப்போ அவனுங்க யாருக்கோ ஸ்கெட்ச் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஜென்னி பொண்ணே.
நீ உஷாரா இருந்துக்கோ. நீ நினைச்ச மாட்டுக்கு ஏதோ ஒண்ணு நடக்க போகுது.
தட்டி எடுத்துட்டு வரட்டா?
ஒரு பக்கம் வந்து சீரியல் போயிட்டு இருந்தது. பசங்க ஆளுக்கு ஒரு பக்கம் செல்லை வச்சுட்டு, அவர் லேப்டாப் வச்சுட்டு, அப்பா சீரியல் பார்த்துட்டு அப்படியே வந்து என்ஜாய் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பஜ்ஜி போண்டா இதெல்லாம் பசங்களுக்கு கொஞ்சம் பிடிக்கிறது இல்லை. ஆனால் வந்து காலிஃப்ளவர் பிடிக்கும். அது கூட வந்து மேலே வந்து மசாலாவே இருக்கக்கூடாது. அப்படியே லைட்டான மசாலா அப்படியே காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணி கொடுத்தா சூப்பராக சாப்பிடுவாங்க. அதில் தான் மோஸ்ட்லி நம்ம வீட்டில் அப்பப்போ அடிக்கடி காலிஃப்ளவர் வீடியோவில் வரும். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு முறை வந்து காலிஃப்ளவர் போட்டு வந்து நான் கௌசி அம்மா எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே உட்காந்து அரட்டை அடிச்சிட்டு இருந்தோம். நாங்கள் வந்து ஃபுட் கலர் வந்து போடல.
அதெல்லாம் வந்து கொஞ்சம் கலர், ஏன்னா மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டோம், கலர் நல்லா தானேடா இருக்குது.
நல்லா ஃபுட் கலர் போட்டால் உடம்பு கலர் பிடிக்கும்.
ஆமாம், ஃபுட் கலர் வந்து நம்ம வந்து இங்கே வந்து அப்பா அம்மா சாப்பிட்றாங்க, நம்ம வீட்டில் செஞ்சால் கூட எப்பயாவது போடுவேன். அப்பா அம்மா சாப்பிட்றதுனால வந்து நான் சேர்க்கல. எல்லோரும் வந்து காஃபி குடித்தோம். நல்லா வந்து டம்ளர் இருக்குது, கழுவி வச்சிடலாம்.
ம்.
பஜ்ஜிக்கு நல்லா சட்னி
பஜ்ஜி இருக்குது இல்லை, போட்டு தொட்டு சாப்பிடு.
மட்டும்தான்.
ம். அப்படியே தொட்டு சாப்பிடு.
பஜ்ஜிக்கு தக்காளி சட்னி அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கார சட்னி இன்னும் சூப்பராக இருக்கும். வெறும் வெங்காயம் மிளகா மட்டும் போட்டு செஞ்சோம்னா இன்னும் அட்டகாசமாக இருக்கும். வயிறு ப்ராப்ளம் இருக்குது பசங்களுக்கு, அதில் வந்து தக்காளி சட்னி செஞ்சாச்சு.
ஒரு ஒரு நாள் ஒரு ஏற்காலம்
ம், செம்மையாக இருக்குது.
ம்.
டயர்டாக இருக்குது, என்னால் வேலை செய்ய முடியாது, நீங்களே பார்த்துக்கோங்க, சொல்லிக்கோ.
காய் கொடுத்தா நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுற நாங்கள் சொல்லுவோம்.
I don't care.
உங்களால் நிற்க என்னால் அதை எதுவுமே பண்ண முடியல, புரிஞ்சிக்கவே மாட்டேன்றீங்களே.
என்னால் நிற்கலாம். ஹலோ, நான் எப்படி சொன்னேன்?
ஹலோ எஸ்கூஸ் மீன்னு சொல்லணும்.
என் டோனே வேறு மாதிரி தான் இருந்தது.
ஹலோன்னு சொன்னால் கூட எஸ்கூஸ் மீன்னு சொல்லணும்.
முடியாது, அது முடியாது.
அப்படிதான் சொல்லணும்.
உங்க மாதிரி நான் ஏன் பேசணும்?
எஸ்கூஸ் மீ தான், எஸ்கியூஸ் மீ இல்லை, எஸ்கூஸ் மீ.
எனக்குன்னு தனி வே இருக்கு பேசுறதுக்கு.
யாரானா ஹலோன்னா கூட உடனே எனக்கு எஸ்கூஸ் மீ அப்படின்னு தான் தோணும். யாரானா ஃபோனில் ஹலோன்னா கூட அது சொல்லணும்னு தோணுமா எனக்கு? எஸ்கூஸ் மீ அப்படின்னு உடனே சொல்லணும்னு இருக்கும். சரி சொல்லிடுவாளான்னா அவ எப்படி சொல்லுவா, அவளுக்கு எப்படி தெரியும்?
தெரியும் இல்லை, எனக்கு எனக்கு சொல்ல பிடிக்காது அந்த மாதிரி.
இனிமே ஏய் நல்லா இருக்கும் சொல்லிப்பாரு. எஸ்கியூஸ் மீன்னு சொல்லக்கூடாது, எஸ்கூஸ் மீ அப்படின்னா.
எஸ்கூஸ் மீன்றது கேவலமா இருக்கு. நீங்க ஏன் என்ன எஸ்கியூஸ் பண்ணணும்? அப்படிதான் எனக்கு தோணும்.
ஹலோ அப்படின்னா வந்துடணும் தானா.
அதெல்லாம் கிடையாது,
டாட்டா பாய் பாய்ன்றோம்ல, டாட்டானா பாய் பாய் அப்படி ஒன்றா வருதுல்ல, அதே மாதிரி ஹலோன்னா எஸ்கூஸ் மீன்னு வரணும்.
அதெல்லாம் வராது.
தெரியவே இல்லை உனக்கு.
எங்க பாஷை தான் உங்களுக்கு தெரியல.
இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ், எதுவுமே ஒரு அர்த்தமே இல்லாத டாபிக் வச்சு தான் ஓட்டிகிட்ருப்போம். என்ன பேசுகிறோம் என்னன்றது நம்மளே யோசித்து பார்த்தோம்னா எ எங்களுக்கே சிரிப்பு வரும். அந்த மாதிரி டாபிக்லாம் வந்து பயங்கரமாக அரட்டை அடிச்சுட்டு உக்காந்துட்டு சிரிச்சிட்ருப்போம். அதுக்கப்புறம் வந்து பசங்க செய்கிற லூட்டிங்க, சாய் காரில் செய்கிற அட்டகாசம் அதெல்லாம் வந்து பேசிட்டு ரகளை பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் நாங்கள் பேசின டாபிக் வந்து சவுண்டு அப்படியே வச்சுருந்தா வந்து அடடா இப்படி ஒரு அட்டகாசமான்னு நீங்கள் நினைப்பீங்க. சரி, அந்த சீக்ரெட்லாம் நம்ம வெளியே சொல்ல வேணான்றதுக்காக அதை வந்து ஃபுல்லாக மியூட் பண்ணிவிட்டு நான் வாய்ஸ் கொடுத்துட்ருக்குறேன். சாய் வந்து கார்லெல்லாம் போனோம்னா அப்படி ஒரு அட்டகாசம் பண்ணுவான். அவனோட லீலை தான் நாங்கள் பேசிகிட்ருக்குறோம். அந்த மாதிரி வந்து நான் ரொம்ப நேரம் அப்படியே சிரித்து பேசிட்டு போதும்ப்பா வயிறே வலிக்குதுன்ற அளவுக்கு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அம்மா வந்து சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னுட்டு இருந்தாங்க. வேணாம்மா, ஏற்கனவே சாப்பிட்டதே எல்லாமே வயிறு ஃபுல்லாக இருக்குதுன்னு எல்லாமே தலை தெரிச்சு ஓடுதுங்க சாப்பிட கூப்பிட்டாலே. அப்படியே கொஞ்ச நேரம் போச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து டைம் ஆகிட்டே இருந்தது. சரி நம்ம
ஓம் சாய்ராம்.
சாப்பாடு பேக்கிங்.
வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்ட்டு வந்து நாங்கள் கிளம்பியாச்சு.
Think of poison from the same heart. Oh, I from the daylight.
அப்புறமா அன்னைக்கு வந்து நாங்கள் வந்து டூ வீலர்லேயே போயிட்டோம். காலையிலே வந்து நான் போயிட்டேன். அதுக்கப்புறம் வந்து மதியம் தான் பசங்க வந்தாங்க. அதால் வந்து டூ வீலர்லேயே கொண்டு வந்து விட்டுட்டாரு. போகும்போது வந்து நாலு டிக்கெட் ஆகிட்டோம். அடடா என்னடா பண்ணுறது அப்படின்னு. அப்புறம் வந்து அப்பா வந்து விட்டுட்டு வரேன்னு வண்டி வெளியவே தான் விட்டு வச்சுருந்தாரு. வேணாப்பா இந்நேரத்துக்கு இருட்டில் வேணான்னிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் கௌசி அப்பாவே அனுப்புகிறேன் அப்படின்ட்டு வந்துட்டேன். நம்ம வந்து ரொம்ப பக்கத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ் அம்மா வீடு. அதில் வந்து என்னையும் சாயும் வந்து முதல்ல எடுத்து போய் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கௌசியும் ஜனனியும் கூட்டுக்கிட்டாரு. அப்படியே வந்து கிளம்பியாச்சு. நான் வந்து கையில் இருக்கிற பேக் வந்து முன்னாடி வச்சு உக்காந்துக்கடான்னு ஞாபகத்தில் மற மறந்துட்டு அப்படியே சொல்லிட்டேன்.
டேய், என்ன குழந்தையா அவன்?
அதுக்கு வந்து சிரிச்சிட்டு இருந்தாங்க. முன்னாடியா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தான். அப்புறம் தான் ஞாபகம் வந்தது, அடடா அவன் முன்னாடி ஹைட்டாக இருப்பானேன்னு.
உள்ள ஏத்துறது
மோஸ்ட்லி வந்து நம்ம கார்லேயே போகிறதுனால வந்து யோசனை இல்லாத சொல்லிட்டேன். அதை வச்சு சிரிச்சிட்டு இருந்தாங்க. அப்படியே வந்து எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு அப்படியே சரிம்மா அப்புறமா காலையில் வரோம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு.
ஆ, ஆமா ஆமா.
What are you நான் கேட்ப உன் பேரை? நீ என்னதுன்னு கேட்பியா?
ஏய்.
How do you turn little?
சேர்ந்து என் கூட அம்மா டான்ஸ் ஆடுறாங்கோ.
டான்ஸ் மாஸ்டர் சோத்து டப்பா,
என்ன இது டப்பா?
ம்
எங்க வீட்டு சோத்து டப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்தாச்சு. டைம் வந்து டென் ஓ கிளாக் ஆயாச்சு.
ஆ வா கடுக்கலாம்.
இனிமே வந்து அங்கே வந்து மனோஜ் பையன் பேசிட்டு இருக்கிறான் சாய் கூட.
ஏறா
அதில் வந்து அப்பப்போ வந்து மனோஜ் வாய்ஸும் வரும் இந்த வீடியோவில்.
அவன் தூக்கி அவன். ஏய் என்னடா வேற எவனும் ஏத்தான் கூட.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. அவங்க வந்து Snacks சாப்பிட வந்து யாருமே வேணவே வேணான்னுட்டாங்க.
ஐயோ கவுந்துச்சு கால்.
டின்னரு சட்னிலாம் அரைச்சி வச்சுருந்தாங்க.
அதுவே டின்னர் ஆயிடுச்சு எங்களுக்கு.
ஏய் எகிரிச்சிட்டான்டா. ஏறா ஏறா வண்டியில.
மதியம் சாம்பார் இருந்துச்சு, சட்னி அரைச்சாங்க. அதுக்காக இட்லி ஊத்துறனாலும் வேணான்னுட்டாங்க, தோசை ஊத்துறனாலும் வேணான்னுட்டாங்க. சரி இது வேலைக்கு ஆகாதுன்னு நம்ம கிளம்பிட்டோம்.
It's not happening. ஏய் ஏறா ஏறா வண்டியில போடா.
ரொம்ப லேட் ஆகிடுது வர்றதுன்னு. சாப்பாடு வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான்.
மனோஜே தப்பிக்கிறான்டா இவன்.
சரி சப்போஸ் அப்புறம் பசிக்குதுன்னா சாப்பிட்டோன்னு.
மனோஜ் நீ ஒரு வீடு வீடு வாங்குறேன்.
ஆனால் வந்து இங்கே வந்தாலும் வந்து யாரும் சாப்பிட்ற மாதிரி இல்லை.
இரு கேரி கொடுத்துடலாம்.
அது எதுவும் சாப்பிட்றீங்களானாலே தலை தெரிச்சு ஓடுதுங்க. ஏதாவது ஒரு ஐட்டம்னா பரவாயில்ல. ப்ரெட் பஜ்ஜி போட்டோம், வாழைக்காய் பஜ்ஜி போட்டோம், காலிஃப்ளவர் வேறு.
சரி நம்ம என்ன பண்ணலாம், நார்மலாக நடந்துடலாம் வா. டேய் ஏன்டா அது மாரி பிச்சை?
அதில் வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஹெவி ஆயிடுச்சு.
ஏய் அவன் நம்மளை தொட்டான்.
பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், எப்பவுமே அப்படி தான். நம்ம வீட்டில் வந்து சாயந்தரம் வந்து அதுக்கே ரொம்ப சீக்கிரமே போட்டு கொடுத்தாலுமே வந்து சாப்பிட மாட்டாங்க.
இருறா கண்ணு.
இன்றைக்கின்னு பார்த்து வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
நாங்கள் தான்டா டான்ஸரு. போடா வெளியே போடா.
பேசிகிட்டே இருந்தோம், நானும் அம்மாவும் அப்படியே பேசிகிட்டே இருந்துட்டோம்.
Yes, soldier will be now.
கொஞ்சம் லேட் வேறு ஆயிடுச்சு. அதில் வந்து கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும்.
Okay.
அதில் தான் வந்து அம்மா இட்லி ஊற்றுறேன்னா வேணவே வேணாமா, வேணும்னா தோசை போட்டுக்கலாம், நான் அப்பயே வேணான்னிட்டேன்.
P ninety, I will kill you with P ninety.
கடைசியில் யாருமே சாப்பிடல.
Vector.
சாப்பாடு இருக்குது, வேணும்னா சாப்பிட்டு. இப்போயே வந்து பத்தாயிருச்சு.
Sniper.
அதெல்லாம் வந்து இன்னும்லாம் வேலைக்கு ஆகாது. சரி ரசாதமாவது கொஞ்சம் சாப்பிடுங்களான்னா யாரும் வரல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நாளைக்கு வந்து சண்டே லீவெல்லாம் முடிஞ்சிருச்சு.
என்னடா
அதாவது கொஞ்சம் ஃபீலிங்காக இருக்குது.
என்னது கிரைஸ்?
இருந்தாலும் வந்து நாளைக்கு வந்து நம்ம என்னெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்றத அந்த நாளைக்கு வீடியோ அடுத்த நாள் வீடியோவில் பார்ப்பீங்க.
I will.
இந்த ரெண்டு நாள் கூட வீடியோ வந்து ஓவராக பண்ணுறீங்க ரெண்டு பேரும். இந்த ரெண்டு நாள் கூட ஐயோ என்ன பாம்புடா.
ஏ பாம்பு போறான்டா, ஓடுறா டேய். ஏய் நான் எடுக்கிறேன். அப்படி தூக்கி போட்டு.
சாய்க்கு கொஞ்சம் அப்படியே கோல்டு வந்து கொஞ்சம் நல்லாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஜனனி படுத்துக்கிட்டா. நான் ஏற்கனவே கூட உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இதுங்க வந்து ட்வின்ஸ் மாதிரி ஒன்றுக்கு வந்துச்சுன்னா இன்னொன்றுக்கு வரும். அந்த மாதிரி வந்து பயந்துட்டே தான் இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கே வந்து சாய்க்கு கொஞ்சம் கோல்டுன்னவும் வந்து நான் தனியாக தான் அவனை படுக்க வச்சேன். ஆனாலுமே வந்து என்னதான் இருந்தாலும் வந்து ஒரே வீட்டில் சுற்றுறதா என்னன்னு தெரியல.
டக்குன்னு வந்து ஜனனிக்கு கோல்டு ஆயிடுச்சு. இன்னைக்கு நேற்றுக்கெல்லாம் ஒரே ரகளை பண்ணிட்டு இருந்தாவன். அதெல்லாம் வந்து என்னால் வீடியோவே எடுக்க முடியல. சரி என்னைக்காவது சரி அம்மா கிட்ட போகும்போதாவது ஒரு கண்டென்ட் எடுக்கலான்னு ஏதோ ஒன்று எடுத்து எப்படியோ ஒன்று சொப்பனம் விடலாம் நாளைக்காவது அப்படின்றதுனால எடுத்தேன்.
ஆ
இப்போ பரவாயில்ல, ரெண்டு பேருமே ஓரளவுக்கு ஓகேவாயிட்டாங்க. அதுக்கே வந்து கஷாயெல்லாம் வச்சு கொடுத்து அப்படி இப்படின்னு சரி கட்டிட்டு வந்தோம்.
ஓடுறான்டா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.
ஏட்டேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆடி போடு ஆடி போடு.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
பாய் பாய்.
இந்த பையன் வந்து மனோஜ் பையனோட விளையாடிட்டு இருக்கிறான். என்னடா ப அம்மா பேசுகிறாங்களேன்னு இல்லை, ஆனாலும் வந்து பேசிகிட்டே இருக்கிறான்.
நீ அவன் கார் நான் முடிச்சு போயிடுவான். போடு போடு போடு. ஏன் வந்துடா அங்கே கேட்டுச்சு. ஏய் அவன் கார் எடுத்துட்டான்டா.
பாருங்க, அந்த வாயே மூட மாட்டேங்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். சும்மா அப்படியே இவங்க ரெண்டு பேரும் வந்து அவன் மனோஜும் சாய் வந்து இப்படி தினேஷ் தினேஷ் பையன் இவங்க மூணு பேர் வந்து பயங்கரமான ஒரு ஃப்ரெண்ட்ஸுங்க.
ஏய் போலீஸ்ரா.
மனோஜ் தினேஷ் செங்கல்பட்டு ஃப்ரெண்ட்ஸுங்க.
இங்க வா மேலே வந்து.
ஆனால் வந்து இன்னமும் வந்து அவங்களோட அப்படியே அந்த லிங்க்லேயே தான் இருக்கிறாங்க.
மேலே வா மேலே வா மேலே வா மேலே வா.
அதெல்லாம் எங்களுக்கு சந்தோஷம் தான்.
பெரிய கொம்பு ஒன்று.
ஏய் இங்க பாருங்க, நான் கண்டுபிடிச்சிருக்கேன்.
இது என்ன ஒரே தங்கி வருது? டேய் வாடா, இது உள்ள பூந்துடலாம். ஏய் காரில் உக்காந்துட்டேன்.
ஏங்க வந்து நம்ம வெளியே போயிட்டா வந்து பசங்க வந்து ஃப்ரெண்ட்ஷிப்
நான் இதை எதிர்பார்க்கல.
கார் ஏத்தியாடா?
நான் இல்ல, நான் இல்ல.
பசங்க வந்து நம்ம வெளியே வரும்போது வந்து ஃபீல் பண்ணாங்க.
ஏ குதிரை ஏறா வெளியா.
ஆனால் வந்து இன்னமும் வந்து அழகாக அந்த ஃப்ரெண்ட்ஷிப்லேயே தான் இருக்கிறாங்க. இங்கே வந்து ஒரே ரகலை ஆகிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்னை பேசவே விட மாட்டேங்கிறாங்க, என்னை வீடியோவே எடுக்க விட மாட்டேங்கிறாங்க.
அப்படியா?
ரகலை பண்ணிட்டு இருக்குதுங்க மூணும்.
கிரேவ் ஸ்டோனா?
அதாவது வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். முடிச்சுட்டு ஆளுக்கு ஒன்று வைக்கிறேன் நான்.
ஆ
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
இது வர.